தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் அணிவித்தார். தமிழக துணை முதலமைச்சரும் மாநில இளைஞர் அணி அமைப்பாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு இன்று பிறந்த பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அணிவித்தார். மேலும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவக்குமார், உறைவிட மருத்துவர் சைலஸ், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட துணை செயலாளர்கள் ராஜ்மோகன், செல்வின் ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதி அனல் சக்திவேல், முருக இசக்கி, பெருமாள் கோயில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், தூத்துக்குடி மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைசெல்வி திலகராஜ், மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் அருண்குமார், அரசு வழக்கறிஞர் ஆனந்த கேப்ரியல், திமுக வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ராமகிருஷ்ணன், ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், வடக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.